வணக்கம். இந்த வீடியோவில் கெண்டை மீன் வளர்ப்பு லாபமா இல்லை நஷ்டமா, என்னோட 3 வருஷத்து அனுபவத்தை நான் உங்களோட பகிர்றேன். எனக்கு ஃபஸ்ட்டு 2 இயர்ஸு ரொம்ப ரொம்ப லாஸ் தான். எந்த ப்ராஃபிட்டுமே எனக்கு கிடைக்கல. எதனாலனா எனக்கு இன்எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி வளர்க்கணுன்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. எப்படி இந்த பண்ணையிலேருந்து நல்ல ப்ராஃபிட் எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அந்த ஒரு ஃபெயிலியர்லேருந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்கிறேன். எப்படி இந்த பண்ணையிலேருந்து வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் எடுக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா 1/2 ஏக்கர் வருது. சைஸ் பார்த்திங்கன்னா 150 அடி பை 150 அடி. தண்ணி எவ்வளோ நம்ம நிப்பாட்டியிருக்கோம்னா 4 அடி நம்ம வந்து நிப்பாட்டியிருக்கோம். மீன் குஞ்சு விடுறதுக்கு முன்னாடி இந்த குளத்தில் என்னென்ன செய்யணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சுண்ணாம்பு வந்து அடிக்கணும். 1/2 ஏக்கருக்கு வந்து ஒரு 50 கிலோ சுண்ணாம்பு வந்து அடிச்சிடணும். அதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு, அது ஒரு 50 கிலோ வந்து தண்ணியில் வந்து கரைச்சிடணும். ஒரு 4 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணணுன்னா, 1 டன் சாணம் அதை வந்து நீங்கள் ஒரு தண்ணியில் வந்து நீங்கள் வந்து கரைச்சிடணும். அந்த சாணம் எப்படி இருக்குன்னா நல்லா பச்சை சாணமாக இருக்கணும். சாணி மாடு போட்டதுலேருந்து ஒரு 4 டேஸ் வச்சுருந்து அதை வந்து தண்ணியில் வந்து நீங்கள் வந்து கரைச்சிடுறீங்க. கரைச்சிட்டிங்கன்னா ஒரு 4 to 5 டேஸில் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக வரும். க்ரீனிஷாக வந்துட்டுனா அப்போது இந்த குளம் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த க்ரீனிஷ் வந்து எதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா, பிளாங்க்டன் வந்து அதில் வந்து உருவாயிடுச்சு அப்படிங்கிறத அது வந்து மென்ஷன் பண்ணுது. பிளாங்க்டன்னு பார்த்திங்கன்னா 2 பிளாங்க்டன் இருக்குது. பைட்டோ பிளாங்க்டன் அண்டு ஜூ பிளாங்க்டன் 2 பிளாங்க்டன் இருக்குது. அது உள்ள அந்த குளத்துல ஃபார்ம் ஆகிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த மீனுக்கு வந்து 80% வந்து அந்த ஜூ பிளாங்டனும் பைட்டோ பிளாங்டனும் தான் அதுக்கு வந்து உணவு. பாக்கி வந்து ஒரு 20% மட்டும்தான் நீங்கள் வந்து தீனி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பாக்கி 20% என்ன தீவனம் போடணுங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு க்ளீனாக புரியும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது. அந்த குளம் வந்து க்ரீனிஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குஞ்சு வாங்கிட்டு வந்து நீங்கள் குளத்துல வந்து விட்டுறலாம். குஞ்சு நீங்கள் எப்படி வாங்கணுன்னா கண்டிப்பாக 4 இன்ச்சு குறையாமல் வாங்கணும். 4 இன்ச்சு குறைஞ்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லாஸ். 4 இன்ச்சு குறையாமல் அந்த மீன் சைஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வித்தின் 4 மந்த்ஸில் உங்களுக்கு 1 kg உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இருங்க. நல்ல மீன் குஞ்சு பண்ணையில் போய் வாங்கணும், எல்லா இடத்துலையும் வந்து வாங்கக்கூடாது. அதுதான் மெயின். இந்த மீன் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப மெயினு. நல்ல மீனாக வாங்கிட்டு வந்து விடுங்க. 4 இன்ச்சு குறையாமல் வாங்கி விடணும். மீன் குஞ்சு விட்டதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த க்ரீனிஷ் இருக்காங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். க்ரீனிஷ் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே தான் நல்லா தான் இருக்கும், குறையாது. ஆனால் எவ்ரி மந்த் வந்து நீங்கள் ஒரு டன் அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் மாட்டு சாணம் வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும் 4 மாதம் வரைக்கும். மாதத்துக்கு 1 டன். அப்படி நீங்கள் கரைக்கும்போது உங்களுக்கு அந்த தண்ணியில் இருக்க நுண்ணுயிர்கள் பைட்டோ பிளாங்டன் அண்ட் ஜூ பிளாங்டன் இது ரெண்டும் நல்லா வேகமாக வளரும். இது ரெண்டும் வேகமாக வளர்ந்தாலே அந்த மீன் எல்லாத்துக்கும் உணவு வந்து கிடச்சிரும். அதுதான் மீனுக்கு 80% உணவு அந்த பைட்டோ பிளாங்டனும் ஜூம் பிளாங்டன் தான். ரிமைனிங் 20% வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறது 20%. அந்த தீவனம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே உங்களுக்கு வந்து 15 ருபீஸ் தான் ஆகும். நான் சொல்கிறது ஃபுல்லாக புரதச்சத்து உள்ள ஃபீடு. ஸோ அதை வந்து நீங்கள் நான் சொல்கிறத என்னங்கிறத நீங்கள் ஜஸ்ட் நோட் பண்ணிங்க. இந்த எக்ஸல் ஷீட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும். என்னென்ன எப்பப்போ உணவு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், அப்புறம் தீவனம் எப்படி ரெடி பண்ணணுங்கிற அந்த ரேஷியோ, அது எல்லாமே அந்த எக்ஸல் ஷீட்டில் இருக்கும். அது ஃபுல் கைடாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஜஸ்ட்டு அந்த எக்ஸல் ஷீட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துடலாம். மீன் வளர்கிறதுக்கு வந்து மெயினாக உள்ளது வந்து ப்ரோட்டீன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மீன் வந்து 1 kg மீன், அது நார்மலாக வந்து ப்ரோட்டீன் எவ்வளோ எடுக்கும்னா 7 to 8 grams வந்து எடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து ஆவரேஜாக நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும், உங்கள் குளத்துல என்ன சைஸ் மீன் இருக்குது, ஒரு ஒரு மீனும் என்னென்ன வெயிட்டில் இருக்குது. ஸோ இப்போ ஒரு 1000 மீன் நீங்கள் விட்டுருக்கீங்கன்னா அந்த 1000 மீனும் எவ்வளோ ஆவரேஜாக எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறத நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஒரு மீன் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபீட் எடுக்குன்னா அதோட பாடி வெயிட்லேருந்து 2%, 2%ன்றது இப்போது ஒரு 100 கிலோ குளத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 கிலோவுக்கு 2% நீங்கள் வந்து தீனி போடணும் அப்படின்னா 2 கிலோ. நாம் ஆல்ரெடி பைட்டோ பிளாங்டன், ஜூ பிளாங்டன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மைனஸ் ஒரு 80% வந்து அதுக்கு வந்து ஃபுட்டாக அங்கேயே இருக்குது. ஸோ நம்ம கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா 2% தான். ஸோ அந்த 2%ன்றது இப்போது நீங்கள் 2 கிலோ இப்போ நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம 2 கிலோ கொடுக்க தேவையில்லை. அப்போ இன்னும் வந்து 80% அங்கே உள்ளே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 20% மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 20% எவ்வளோன்னா அந்த மல்டிப்ளை பை 20% நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 400 கிராம்ஸ் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த 400 கிராம்ஸ் வந்து நீங்கள் 2 டைம்ஸ் வந்து நீங்கள் பிரித்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ மார்னிங் ஒரு 200 கிராம்ஸு, ஈவினிங் ஒரு 200 கிராம்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரித்து போடுற மாதிரி இருக்கும். இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கிளியராக புரியணுன்னா அந்த எக்ஸல் ஷீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெயிட்டுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த எக்ஸல் ஷீட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த எக்ஸல் ஷீட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த தீவனம் எப்படி ரெடி பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன அதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோங்கிறத டீட்டெயில்ஸு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தவிடு எடுத்துக்கணும். தவிடுனா அரிசி தவிடு எனஃப், அரிசி தவிடு தான் பெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து 1 kg வந்து ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா ஒரு 130 கிராம்ஸ் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அருமையான உணவுனா அது வந்து தவிடு தான். ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாக தவிடுன்னா அதில் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நினப்பாங்க. பட் ப்ரோட்டீனும் ஃபைபரும் வந்து அதிக அளவில் இருக்குது. நாம் சாப்பிட்ற அரிசியில் தான் ஒன்றுமே கிடையாது, கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். 3%, 3 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே அந்த ப்ரோட்டீன் ஃபுட்டு, ப்ரோட்டீன் ரிலேட்டட் எல்லாமே அந்த தவிடில் வந்து போயிடும். இந்த தவிடில் 1 kg தவிடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 130 கிராம்ஸ் வந்து இருக்கும். ஸோ நல்ல உணவு, மீனுக்கு நல்ல உணவுனா அது வந்து தவிடு. அதோடு சேர்த்து கருவாடும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 1 kgயில் 3/4 கிலோ வந்து தவிடு நீங்கள் எடுத்துக்கணும். கால் பங்கு வந்து கருவாடு வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கருவாடுலேயும் வந்து நல்ல ப்ரோட்டீன் வந்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா 1 kg கருவாட்டில் 620 கிராம்ஸ் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ ஹை ப்ரோட்டீன்னா அது எதில் இருக்குன்னா கருவாட்டில் தான் இருக்குது. அந்த கருவாடு ப்ளஸ் தவிடு இது ரெண்டும் நீங்கள் நான் சொல்கிற ரேஷியோவில் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு நல்ல ப்ரோட்டீன் கிடச்சிரும். நல்ல அதோடய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்கும். ஸோ நார்மலாக கருவாடு பார்த்திங்கன்னா ஒரு 30 ருபீஸ்க்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. நார்மல் கருவாடு தான் நான் சொல்கிறேன், ரொம்ப ஹை லெவல் கருவாடுலாம் நான் சொல்ல, நார்மல் கருவாடு. ஸோ அது நீங்கள் போனீங்கன்னா மார்க்கெட் போனீங்கன்னா கிலோ 30 ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டில் ஏதாவது மிக்சி அந்த மாதிரி பெரிய ஜார் மிக்சி இருக்குன்னா அதில் நீங்கள் போட்டு இது சேர்த்து போட்டு அரைச்சிங்கன்னா தான் வந்து அரைப்படும். தவிடையும் கொஞ்சம் போட்டுக்கணும், இதையும் கருவாடையும் நீங்கள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேஷியோ கிடச்சிரும். நான் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி இவ்வளோ குவான்டிட்டி வர்றங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடணும். ஸோ டெய்லி வந்து 2 டைம்ஸ் கம்பல்சரி போட்டாகணும். ஸோ அப்போ தான் அதோடய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் போடும்போது ஒரே இடத்துல போடாமல் ஒரு 4 பிளேசஸில் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா மீனும் அதை வந்து சாப்பிட்டு எல்லாம் ஈவனாக அதோடய வளர்ச்சி வந்து இருக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, மந்த்லி நீங்கள் வந்து சால்ட்டும் அந்த சுண்ணாம்பும் வந்து நீங்கள் வந்து கரைச்சிட்டே இருக்கணும். இப்போ அரை ஏக்கர்னால் 50 கிலோ சால்ட்டு, 50 கிலோ சுண்ணாம்பு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கரைச்சிட்டே இருக்கணும். அப்புறம் முன்னாடி சொன்ன மாதிரி சாணம் வந்து ஒரு டன் மாதம் மாதம் நீங்கள் வந்து கரைச்சாகணும். ஸோ இது மூணு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் மீன் வளர்கிறதுக்கு. ஸோ அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. என்னோடய ப்ராஃபிட்டை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் வந்து எனக்கு வந்து ஒரு 1400 kg வந்து எனக்கு கிடச்சிது அரை ஏக்கரில். ஸோ அது அரை ஏக்கரில் பார்த்திங்கன்னா அப்போது 1400 kgனா 200 ருப்பீஸ்க்கு நம்ம வந்து சேல் பண்ணுறோம். ஸோ 2,80,000 ருப்பீஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 வந்து நம்ம ஃபுட்டுக்கு அப்புறம் மற்ற அதர்ஸ்க்கெலாம் நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த எக்ஸல் ஷீட்டில் நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக வந்து 2.5 லட்ச ரூபா இதில் வந்து எனக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது ஒரு டேர்மில் 4 மந்த்துக்கு மட்டும்தான். ஸோ இயர்லி வந்து பார்த்திங்கன்னா 2 டேர்ம்ஸ் வந்து நம்ம வந்து மீன் வந்து எடுக்கலாம். ஸோ அடுத்த டேர்ம் நீங்கள் பண்ணும்போது சேம் 2.5 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு வருஷத்தில் வந்து 2 தடவை நீங்கள் வந்து அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து அரை ஏக்கர் இருக்குன்னா நமக்கு இயர்லி வந்து 5 lakh rupees வந்து சாலிடாக வந்து எடுக்கலாம். ஆனால் அதை வந்து கரெக்டாக பண்ணணும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வந்து நீங்கள் அதில் வந்து இறங்கி நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு தான் அதில் வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ இனிஷியலாக உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியாது நான் சொன்னாலுமே. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களை வந்து கைட் பண்ணும். ஸோ எடுத்தோடனே நீங்கள் ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்காதீங்க, இறங்கி பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு 1 இயர் 2 இயரில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும். ஸோ அதை வச்சு உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அப்டேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் இந்த சேனலை பிடிச்சா உங்களுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Thank you.